லால்குடி நன்னிமங்கலம் காளியம்மன் கோவிலில் உண்டியலை உடைத்து நகை மற்றும் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி நன்னிமங்கலம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் காளியம்மன் காளி சிலையானது நாற்பது அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளியூரில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தினமும் வந்து செல்கின்றனர். இந்த கோவிலில் நன்னிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவர் பூசாரியாக உள்ளார். இவர் தினமும் கோவிலில் பூஜை செய்துவிட்டு செல்வது வழக்கம். வழக்கம் போல பூஜைகளை முடித்துவிட்டு சென்றுள்ளார். இன்று காலை கோவிலை திறக்க வந்தபோது கோவில் உண்டியல்கள் உடைக்கப்பட்டு உண்டியலில் இருந்த பணம் மற்றும் அம்மன் கழுத்தில் இருந்த முக்கால் பவுன் தாலி ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இது தொடர்பாக கோவில் பூசாரி தட்சிணாமூர்த்தி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.